மற்றுமொரு தலைப்பினூடாக நான் இன்று உங்களை சந்திக்கின்றேன். நான் Dr. Anfas Farook. இன்று உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற விடயம் பொதுவாக பெற்றோர்களுக்கு முக்கியமானது. அதிலும் குறிப்பாக புதிதாக பெற்றோர்களாக இருக்கின்ற புது பெற்றோர்கள் குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு எவ்வாறான உணவு வகைகளை கொடுக்க வேண்டும், இந்த குழந்தையை நாங்கள் எவ்வாறு வளர்த்தெடுக்கப் போகின்றோம் போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆர்வத்துடன் காணப்படுகின்றனர். எனவே நான் இன்று இந்த குழந்தைகளுடைய சாப்பாடு தொடர்பாக அவர்களுக்கு எவ்வாறான உணவுகள் வழங்கப்பட வேண்டும், பிறந்தது முதல் உணவு ஆரம்பிக்கப்பட முடியுமா, எத்தனை வயதில் உணவு ஆரம்பிக்கப்பட வேண்டும், எவ்வாறான உணவு வகைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக பிறந்தது முதல் ஒன்பது மாதம் வரையான காலப்பகுதியில் எவ்வாறான உணவு நடைமுறைகள் கையாளப்பட வேண்டும் என்பது தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். தொடர்ந்தும் எங்களுடைய முழுமையான வீடியோவுடன் இணைந்திருங்கள். எனவே குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர்கள், குறிப்பாக தாய் தந்தையர் இருவரும், அதே போன்று வீட்டிலுள்ள பாட்டிகளாக இருக்கலாம், அதே போன்று குடும்பத்தவர்கள் கூட இந்த பிள்ளையை, இந்த குழந்தையை நாங்கள் எவ்வாறு வளர்த்தெடுக்க போகின்றோம், இந்த குழந்தைக்கு நாங்கள் எவ்வாறான உணவுகள் நாங்கள் வழங்கப் போகின்றோம், இந்த குழந்தை எவ்வாறு வளரப் போகின்றது, எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக மிகவும் ஆர்வத்துடன் காணப்படுகிறார்கள். எனவே நான் இன்று இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் கலந்துரையாட இருக்கின்றேன். எனவே குழந்தை பிறந்தவுடன் பிறந்ததிலிருந்து இரண்டு வருடங்கள் வரை தாய்ப்பால் கட்டாயம் வழங்க வேண்டும். ரெண்டு வருடங்கள் வரை தாய்ப்பால் வழங்க முடியும். அதிலும் குறிப்பாக முதல் ஆறு மாதங்களில் கட்டாயம் தாய்ப்பால் மாத்திரம்தான் வழங்கப்பட வேண்டும். வேறு எந்த விதமான திரவமோ திண்மமோ வழங்கப்பட முடியாது. கட்டாயம் தாய்ப்பால் மாத்திரம்தான் வழங்கப்பட வேண்டும். என்றாலும் சில தாய்மார்களுக்கு தாய்ப்பாலில் சில பிரச்சனைகள் காணப்படுகின்றது, தாய்ப்பால் வழங்குவதில் பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறானவர்கள் தங்களுடைய வைத்தியரை தொடர்பு கொண்டு இந்த குழந்தைக்கு மாற்றீடாக பயன்படுத்தக்கூடிய பால்மாக்களோ வேறு ஏதும் பதார்த்தங்கள் தொடர்பாக இந்த வைத்தியர்களை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கலந்துரையாட முடியும். என்றாலும் நாங்கள் பொதுவாக கதைக்கின்ற நேரத்தில் முதல் ஆறு மாதங்களில் கட்டாயம் தாய்ப்பால் மாத்திரம் வழங்கப்பட வேண்டும். அதன் பின்னர் ஆறு மாதம் பூர்த்தியானதன் பின்னர் நூத்தி எண்பது நாட்கள் பூர்த்தியானதன் பின்னர் இணை உணவுகளாக மற்ற உணவுகள் வழங்கப்படக்கூடியதாக ஆரம்பிக்கப்படக்கூடியதாக இருக்கும். சிலர் கேட்கின்றார்கள், ஏன் ஆறு மாதம் என்று வைத்திருக்கின்றீர்கள், அதுக்கு முன்னால் ஆரம்பிக்கலாம் தானே என்று பார்த்தால், சிலருக்கு நிறை குறைவு, பிறப்பு நிறை குறைவு இருக்கின்ற குழந்தைகள், அதே போன்று நிறை வளர்ச்சியில் குறைபாடு காணப்படுகின்றவர்கள், இவ்வாறானவர்களுக்கு அந்த குழந்தை நல விசேட வைத்திய நிபுணரின் ஆலோசனையின்படி நான்கு மாதத்திலோ அல்லது ஐந்து மாதத்திலோ சாப்பாடுகள், இந்த இணை உணவுகள் பயன்படுத்தப்படக்கூடிய ஆரம்பிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இது அனைத்து குழந்தைகளுக்கும் அல்ல, குறிப்பான அந்த குழந்தைகளுக்கு மாத்திரம் வைத்தியரின் ஆலோசனையுடன் அனுமதியுடன் இவ்வாறு ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. மற்றைய குழந்தைகள் ஆறு மாதம் கழித்துத்தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதற்கு விஞ்ஞான ரீதியான விளக்கமும் காணப்படுகின்றது. குறிப்பாக நான்கு மாதம் அளவில் தான் குழந்தையுடைய தலை நேராக நிமிர்ந்து நிற்கும். ஹெட் கண்ட்ரோல் ஏற்படுவதற்கு நான்கு மாதங்கள் வரை செல்கின்றது. எனவே நான்கு மாதத்துக்கு முன்னால் அவர்களுக்கு உணவுகள், திண்ம உணவுகள், செமிசொலிட் உணவுகள் வழங்க முடியாது. கழுத்து வளைந்த நிலையில் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களால் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அதே போன்றுதான் ஐந்து மாதங்கள் ஆறு மாதம் அளவில் தான் அவர்களுடைய தாடை அசைவுகள் ஆரம்பிக்கின்றது. அவர்கள் விரலை வாயில் விட்டு சூப்ப தொடங்குவார்கள், விரலை மெல்ல துவங்குவார்கள், கடிக்க துவங்குவார்கள். எனவே இந்த அசைவுகள் ஆரம்பித்ததன் பின்னர் தான் இந்த செமிசொலிடான திண்மமான உணவுகள் வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் ஆறு மாதம் என்கின்ற அந்த இலக்கு, அந்த திகதிகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஆறு மாதம் சம்பூர்ணமானவுடன் அவர்களுக்கு இந்த உணவுகள் ஆரம்பிக்கப்படக்கூடியதாக இருக்கும். எனவே ஆறு மாதம் தாண்டியவுடன் தாய்ப்பாலை நிறுத்திவிட்டு இந்த உணவுகள் மாத்திரம்தான் வழங்கப்பட வேண்டுமா என்று பார்த்தால் இல்லை. தாய்ப்பால் வழங்குவதோடு சேர்த்து இணை உணவாக மேலதிகமாகத்தான் இந்த உணவுகள் வழங்கப்பட வேண்டும். எனவே இவ்வாறு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இலகுவான உணவுகளை வழங்க வேண்டும். தனித்தனியாக உணவுகளை ஆரம்பிக்க விட வேண்டும். ஒரே அடியாக கூட்டமாக பல தானியங்களை, பல பழங்களை, பல மரக்கறிகளை ஒன்றிணைத்து வளர்ந்தவர்களுக்கு, வளர்ந்த பிள்ளைகளுக்கு வழங்குவதோடு வழங்குவதில்லை. ஆரம்பமாக முதலில் ஒரு சிறு தானியத்தை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக சோறு வழங்கப்படுகின்றது. நன்கு மசிக்கப்பட்ட உணவு வழங்கப்பட வேண்டும். நன்றாக திரவமாகவும் இல்லாமல் திண்மமாகவும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு திரவமாகத்தான் இந்த உணவு நன்கு மசிக்கப்பட்டு வழங்கப்பட வேண்டும். ஆரம்பத்தில் ஆறு மாதம் அல்லது ஏழு மாதம் காலப்பகுதியில் அந்த உணவை நன்கு கிரைண்டரில் அரைத்து தூள்களாக்கி திரவமாக்கி வழங்கக்கூடியதான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. என்றாலும் ஏழு மாதங்கள் தாண்டி எட்டு ஒன்பது மாதங்கள் செல்கின்ற நேரங்களில் இந்த கிரைண்டரில் அரைக்கின்ற பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். சில பெற்றோர்களை நாங்கள் அவதானிக்கின்றோம், இரண்டு வயதை எட்டுகின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இலகுக்காக வேண்டி கிரைண்டரில் உணவு அரைக்கப்பட்டு கரண்டியின் மூலம் உணவூட்டப்படுகின்ற நிலைமைகளை நாங்கள் அவதானிக்கின்றோம். இவ்வாறு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு தொடர்ச்சியாகவே இவ்வாறான மென்மையான திரவத்தன்மையான உணவுகள் கிடைக்கப்பெறுவதன் காரணமாக அவர்களுடைய தாடை என்பு வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது, தாடை வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது, பல் வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது, வளைந்த பற்கள் உருவாவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே அவர்களுக்கு மெல்ல மெல்ல திண்ம உணவுகளுக்கு பழக்க வேண்டும். எனவே ஏழு மாதம் தாண்டினதன் பின்னர் இந்த கிரைண்டரில் அரைக்கின்ற பழக்கத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். முதலில் சோறுடன் ஆரம்பித்து, நன்கு மசைக்கப்பட்ட அரைக்கப்பட்ட சோறுடன் ஆரம்பித்து படிப்படியாக நீங்கள் அதற்கு மற்ற தானியங்களை சேர்த்துக் கொள்ளலாம். பருப்பு சேர்த்துக் கொள்ளலாம், பின்னர் கிழங்குகளை மசித்து வழங்கலாம், அதே போன்று வேறும் கவுவி போன்ற தானியங்களை சேர்த்துக் கொள்ளலாம்.
இவ்வாறு படிப்படியாக ஒவ்வொரு தானியமாக ஒவ்வொரு உணவாக தான் அறிமுகப்படுத்த வேண்டும். ஒரே அடியாக ரெண்டு மூன்று உணவுகளை ஒரே தினத்தில் அறிமுகப்படுத்துவதில்லை, தனித்தனியாக அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரே அடியாக அறிமுகப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தைக்கு ஏதேனும் ஒவ்வாமைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், அலர்ஜிகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இது எதனால் ஏற்பட்டது என்பது தொடர்பான தெளிவான விளக்கம் இல்லாமல் இருக்கும். எனவே தனித்தனியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த உணவின் போஷணைத்தன்மையை அதிகரிப்பதற்காக ஏழு மாதம் அளவில் இவர்களுக்கு மரக்கறிகள் அறிமுகப்படுத்தலாம். அதில் குறிப்பாக வல்லாரை போன்றவை சேர்த்துக் கொள்ளலாம், முருங்கை கீரைகளை சேர்த்துக் கொள்ளலாம். அதே போல் உணவு வேளைகளில் நீங்கள் பழங்களை அவர்களுக்கு வழங்கலாம், வாழை பழங்கள் வழங்கலாம், பப்பாளி பழங்களை வழங்கலாம். இவற்றை கரண்டியால் அரைத்து கொடுக்காமல் இவர்களை துகள்களாக கொடுப்பது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். அவர்கள் மென்று உண்பதற்கு பழகுவார்கள். ஒன்பது மாதம் அளவில் அவர்கள் இருக்க பழகி கொண்டிருக்கின்ற வயது. எனவே அவர்களை மற்றவர்களுடன் இணைத்து மற்ற பிள்ளைகள், குழந்தைகள், மற்ற வீட்டார்கள் சாப்பிடுகின்ற போது அதை அவதானிப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குங்கள். நீங்கள் இந்த சாப்பாடுகள் குழந்தைகளுக்கு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் போன்களை காட்டி, டிவிகளை காட்டி கெதியாக கடகடவென்று கரண்டியால் உணவு வழங்கும் பழக்கத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அவ்வாறு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிகளும் பாதிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே நீங்கள் உணவூட்டுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுடன் உறவாடுங்கள், அவர்களுடன் நன்கு கதையுங்கள், அவர்களுக்கு பாடல்கள் பாடுங்கள். அதே போன்று உணவு தொடர்பாக அவர்களுக்கு அறிமுகத்தை வழங்குங்கள், பல நிறங்களில் உணவை அறிமுகப்படுத்துங்கள். எனவே அவர்களுக்கு இரும்பு சத்தை அதிகரிப்பதற்காக வேண்டி துகள்களாக்கப்பட்ட கருவாடுகள் வழங்கலாம், மாமிசங்களை அறிமுகப்படுத்தலாம். இவை அனைத்தும் தனித்தனியாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். எனவே இவை உணவு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களிலும் உங்களுடைய தொடர்பாடல்களும் குழந்தைகளுடனான தொடர்பாடல்களும் சீராக அமைகின்ற சந்தர்ப்பங்களில், குழந்தை உணவை உண்டு நன்கு வளர்கின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தையுடைய பேச்சாற்றலும் வளர்கின்றது, அவர்களுடைய சமூக வளர்ச்சியும் ஏற்படுகின்றது, உள வளர்ச்சியும் ஏற்படுகின்றது, உங்களுடனான நல்ல ஒரு பிணைப்பும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே குழந்தைகளுக்கு இவ்வாறாக நீங்கள் ஆறு மாதத்திலிருந்து இவ்வாறான இணை உணவுகளை ஆரம்பிக்கலாம். இது ரெண்டு தொடக்கம் மூன்று உணவு வேளைகளாக இது அமையப்பெற வேண்டும். ஆறு தொடக்கம் ஒன்பது மாதங்கள் வரை ஒரு கிட்டத்தட்ட மூன்று உணவு வேளைகளை நீங்கள் வழங்க வேண்டும். இதில் ஒரு கப் வழங்குவதா, அரை கப் வழங்குவதா, இரண்டு கப் வழங்குவதா, இரண்டு கரண்டிகள் வழங்குவதா, இது குழந்தைகளுக்கு குழந்தை வேறுபடக்கூடியது. நீங்கள் அவர்களுக்கு புதிது புதிதாக பல நிறங்களில் அறிமுகப்படுத்தி, எண்ணெய்களை போட்டு பட்டர்களை அறிமுகப்படுத்தி இவ்வாறு குழந்தைகளுக்கு அதன் சுவையை மெருகூட்டுகின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தையும் அதனை விரும்பி உண்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே நீங்கள் நன்கு திட்டமிட்டு இந்த குழந்தைகளுக்கு உணவுகளை வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தை உங்களுடன் நன்கு ஒத்துப்போய் நன்கு இந்த உணவுகளை உட்கொள்கின்ற சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. எனவே எங்களுடைய அடுத்த வீடியோவினூடாக ஒன்பது மாதம் முதல் குழந்தைகளுக்கு எவ்வாறான உணவுகள் எவ்வாறு வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய Dr Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள். நான் டாக்டர் அன்ஃபாஸ் ஃபாரூக்.